வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைய பதிவு மூல நட்சத்திர நண்பர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. மிக முக்கியமான நேரத்தில் இந்த பதிவு நாம் பார்க்குறோம். இந்த பதிவு எதை பற்றி இருக்குது அப்படின்னா, இதுவரைக்கும் மேக்சிமம் யாருமே சொல்லாத ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம், வழிபாடுன்னு சொல்லலாம். இந்த பரிகாரம் வழிபாடுக்கான இந்த பதிவு மூல நட்சத்திர நண்பர்களுக்காகவே ஸ்பெஷலாக அந்த பதிவு நான் உங்களுக்கு பதிவிடுறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல், அவசரம் இல்லாமல், கவனமாக நீங்கள் இதை பாருங்கள். மேக்சிமம் முடிஞ்சால் ஒரு நோட் எடுத்து நீங்கள் நோட் பண்ணி கூட வச்சுக்கலாம். அதுக்கு முன்னால் மேக்சிமம் மூல நட்சத்திர நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க. ஸோ உங்களோட ஆதரவு ஒரு சப்ஸ்கிரைப் அப்படிங்கிறது எங்களை வந்து இன்னுமே ஒரு உற்சாகம், இன்னுமே வந்து ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். அப்படிங்கிறனால ஒரு பெரிய ஆதரவுக்காக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. மிக்க நன்றிங்க. உங்களுக்கான மிக முக்கியமான பதிவு அப்படிங்கிறனால நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். எல்லோருக்குமே தெரியும், மூல நட்சத்திரம் தனுசு ராசியில் மட்டும் வரக்கூடிய ஒரு முக்கியமான நட்சத்திரம். யார் இந்த மூலம் அப்படின்னு பார்த்தா, ஞானக்காரகன் அப்படிங்கிற கேதுவை அதிபதியாக கொண்டவர் தான் மூல நட்சத்திரம். இதை இன்னும் சுருக்கமாக சொன்னால், எதிர்காலத்தில் நடக்கக்கூடியதை கூட ஒரு சராசரி மூல நட்சத்திர நண்பர்களால் கெஸ் பண்ண முடியும். நீங்கள் நிறையா மனசில் நினச்சிருப்பீங்க, நான் அப்போவே நினச்சேன், நான் அப்போவே சொன்னேன், இது நடக்கும்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிற வார்த்தைகளை வந்து நீங்கள் அடிக்கடி நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, உங்களோட நட்சத்திரத்திற்குண்டான ஒரு அதீத சக்தி, அந்த ஞானம் அப்படிங்கிறது அனைத்து மூல நட்சத்திர நண்பர்களுக்குமே இருக்குங்க. ஸோ அதனால் நீங்கள் நடக்கிறத முன்கூட்டியே வந்து கெஸ் பண்ணக்கூடிய அந்த ஆற்றல் உங்களுக்கு நிறையாவே இருக்குது. நவாம்சத்தில் முதல் பாதத்தில் மேசத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் மூலம் ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு சொந்தமான நட்சத்திரமாக இருந்தாலுமே கேதுவோட நட்சத்திரத்தில் ஒன்று அப்படிங்கிறது தான் இந்த மூல நட்சத்திரம். 3 டிகிரியில் ஆரம்பித்து 20 டிகிரி வரைக்கும் இந்த 4 பாதங்களும் இருக்குது. ஸோ இந்த பதிவு 4 பாதத்தில் வரக்கூடிய மூல நட்சத்திர நண்பர்களுக்குமே பொதுவானது. மூலம்னா ஒரு வேர், ஒரு பிரச்சனையை அடி ஆழம் வரைக்கும் சென்று அது என்ன அப்படின்னு தெரிஞ்சிக்காம விடாது இந்த மூல நட்சத்திரம். இன்னொன்று ஸ்பீடுன்னு சொல்லலாம், அவசரம்னு சொல்லலாம். நடந்த பிரச்சனை, இழப்பு, இந்த இரண்டுக்கும் மேக்சிமம் காரணம் உங்கள் அவசரம், பொறுமை இல்லாதது அப்படிங்கிற ஒரு விஷயம் நிச்சயமே இருக்கும். இந்த இடத்துல என்னை கோவிச்சிக்காதீங்க, தவற எடுத்துக்காதீங்க. ஏன்னா இதுதான் உண்மை அப்படிங்கிறது மேக்சிமம் இருக்குங்க. ஆனால் அடுத்தவங்களுக்கு மரியாதை கொடுக்கறதுக்கு, அடுத்தவங்களை வாழ வைக்கிறதுக்கு, அடுத்தவங்களை நம்பி ஏமாந்து நடுத்தெருவில் நிற்கிறதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்கும் ஈஸியாக ஏமாறக்கூடிய நட்சத்திரம்னே சொல்லலாம். இன்னொன்று சொல்ல போனால் அடுத்தவங்களை நம்பி ஏமாறுறதுல மூல நட்சத்திரம் முதலிடத்தில் இருக்குங்க. ஏன்னா யார் என்ன சொன்னாலும் நீங்கள் நம்பிடுவீங்க. யாராச்சும் அப்படியே ஒரு அழுவுற மாதிரி பேசினா கூட நீங்கள் நம்பி அவங்களுக்கு அள்ளி கொடுக்குற வள்ளல்னு சொல்லாங்க. சனி திசை நடந்த காலத்தில் முடிஞ்ச பின்னுமே எத்தனையோ வழிபாடு பரிகாரம் பண்ணி பார்த்தாச்சு. ஆனால் எதுக்குமே எதையுமே மாற்ற முடியல. வாழ்க்கையில் எதையுமே மாற்ற முடியல, எந்த மாற்றமே நடக்கலை. ஆனால் எதுவுமே நடக்கலை அப்படின்னாலுமே மூல நட்சத்திரத்திற்குன்னே சொல்லி ஒரு பரிகாரம் இருக்குது. அதை ஒவ்வொன்றா வரிசையாக பார்க்கலாங்க.
இதை வந்து சாதாரணமாக தயவு செஞ்சு கடந்து போகாதீங்க. இது ரொம்பவுமே எளிமையாக உங்களுக்கு நான் சொன்னாலுமே இதில் அவ்வளோ விஷயம் இருக்குங்க. எளிமையாக கிடைக்கிற எதுவுமே வந்து வேல்யூ இல்லைன்னு தயவு செஞ்சு நீங்கள் நினச்சி இதை நீங்கள் கடந்து போகாதீங்க. நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் வழிபாட்டில் உங்களுக்கு ஏதாவது புரியல, உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு நீங்கள் கேளுங்க. முதலாவதாக, என்னதான் நட்சத்திர அதிபதி கேதுவாக இருந்தாலுமே மூல நட்சத்திரத்துக்கு கேதுவுக்கு அதிபதியும் தனுசு ராசி மூல நட்சத்திரத்தின் உண்மையான அதிபதி தெய்வம்னு பார்த்தா கணபதினு சொல்லக்கூடிய ஸ்ரீ விநாயக பெருமான். சதுர்த்தி தினத்தன்று ஒரு மாலை கட்டும்போது ஒரு கன்னின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒவ்வொரு டைம் பூ எடுத்து வச்சு கட்டும்போதுமே எத்தனை கன்னி வச்சு கட்டுறேன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி 24 கன்னி அல்லது 48 கன்னி அளவு வந்து ஒரு மாலை கட்டணும். எதில் கட்டணும்னா அருகம்புல்ல நீங்கள் ஒரு மாலை கட்டணுங்க. அருகம்புல்ல 24 கன்னியோ 48 கன்னியோ அந்த அளவில் வந்து ஒரு மாலை கட்டி ஒரு எலுமிச்சம்பழம் 1 ரூபாய் நாணயத்தை வந்து விநாயகர் பெருமானுக்கு கால் கடியை, அதாவது முன்னாடி வச்சு நீங்கள் தொடர்ந்து வழிபாடு நீங்கள் செஞ்சுட்டு வரணும். எத்தனை நாளைக்கு செய்யணும் அப்படின்னாலும் இல்லை, ஒரு இறைவனை வந்து வழிபாடு செய்கிற அப்படின்னா அளவெல்லாம் கிடையாது, தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இது நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரத்தினுடைய கடன் குறையும், தொழில் வளம் பெருகும், கண் திருஷ்டி உங்களுக்கு உண்டான செய்வினை நீங்கும், குடும்பத்தில் ஒற்றுமை மற்றும் வந்து நீங்கள் வேண்டிய வேண்டுதல் விரைவாக நிறைவேற விநாயகர் பெருமானை இறுக பிடித்தால் மட்டுமே நீங்கள் தப்பிக்க முடியுங்க. ஏன்னா விநாயகர் பெருமானை நீங்கள் வழிபாடு செய்யாமல் நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சாலுமே பெரிய அளவில் சக்ஸஸ் இருக்காது. இது வந்து ஒரு எளிய வழிபாடு தான். எளிய வழிபாடு மட்டும் இல்லை, ஒரு எளிய பரிகாரம் தான். அடுத்ததாக வில்வ மரத்திலிருந்து ஒரு வில்வ காயின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த காயை எடுத்துக்கணும். எடுத்து கழுவி ஒரு பாகம் வந்து பெருசாக இருக்கும், ஒரு பாகம் சின்னதாக இருக்கும். அந்த சின்னதாக இருக்கிற பாகத்தை தலைப்பாகமாக நேராக வச்சு அதில் வந்து சந்தனம் குங்குமம் வச்சு ஒரு சின்ன தட்டில் வந்து அரிசியை நிரப்பி அதில் வந்து ஒரு விநாயகர் எப்படி உட்கார வைப்போம் அந்த மாதிரி உட்கார வச்சு பீரோவில் வச்சு நீங்கள் வழிபாடு செய்யணும். இந்த பீரோவில் வைக்கிறது எப்போ வைக்கணும்னா நிறைந்த அமாவாசை திதியில் அல்லது பௌர்ணமி திதியில், இந்த 2 நாள் ஏதாவது ஒரு நாள் நீங்கள் இதை பண்ணணும். இந்த அமாவாசையில் வச்சு அதுக்கு அடுத்து 5 நாளுக்கு வந்து நீங்கள் தினமும் நீங்கள் இதுக்கு நீங்கள் வழிபாடு செய்யணும். அமாவாசையிலிருந்து அடுத்த 5வது நாள் என்ன வரும்னா வளர்பிறை பஞ்சமி வரும். பௌர்ணமியிலிருந்து அடுத்து என்ன வரும்னா தேய்பிறை பஞ்சமி வரும். இந்த 5 நாள் பூஜை செய்து 5வது நாளும் பூஜை செஞ்சு எடுத்து அரிசியை வந்து எறும்புக்கோ அல்லது வந்து மீன்களுக்கோ இரையாக உணவாக நீங்கள் போட்டு அந்த வில்வக்காயை ஆறு, கிணறு, குளம் இந்த நல்ல நீர்நிலை இருக்கக்கூடிய இடமாவோ அல்லது ஓடும் நீர்நிலை, அதாவது ஓடை, வாய்க்கால் இந்த மாதிரி வந்து நீங்கள் மனசார வந்து இறைவனை வேண்டிட்டு நீங்கள் அந்த வில்வக்காயை வந்து தண்ணியில் போட்டுடணும். இந்த வழிபாடு மூல நட்சத்திரத்திற்கு அனைத்து தோஷங்களையும் போக்கி செல்வ வளம் பெருகவும், தடைகளை நீக்கவும், குடும்பத்தில் மகிழ்ச்சி, ஆனந்தம், செல்வ வளம், தொழில் வளம், ஆரோக்கியம் சொல்லி எல்லாத்தையும் பெருக்கவும் இந்த இரண்டாவதான எளிய வழிபாடுன்னு சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் உங்களுக்கு நிச்சயமாக ஹெல்ப் பண்ணுங்க. அடுத்ததாக மூணாவதாக லட்சுமி கணபதி உள்ள விநாயகர் பெருமான் கோயில் எங்கே இருக்குன்னு பாருங்கள். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை எருக்கன் பூ ஒரு 48 பூ எடுத்து மாலையாக கோர்த்து விநாயகருக்கு போட்டு 3 எலுமிச்சம்பழம் விநாயகர் பெருமானுடைய காலடியில் வச்சு வழிபாடு நீங்கள் ஆரம்பிக்கணும். வழிபாட்டுக்கு முன்னையே அந்த 3 எலுமிச்சம்பழம் போட்டுருங்க. வழிபாடு முடிந்து ஒரு எலுமிச்சம்பழத்தை அங்கேயே வச்சுட்டு இன்னொரு எலுமிச்சம்பழத்தை உங்களுடைய அலுவலகம் அல்லது உங்கள் வியாபார தொழில் நடத்தக்கூடிய இடத்தை கொண்டு வந்து ஒன்று வச்சுருங்க. இன்னொன்று என்ன செய்யுங்க, வீட்டில் வந்து பணம் வைக்கக்கூடிய அறையில் வந்து அந்த இன்னொரு எலுமிச்சம்பழத்தை நீங்கள் வச்சுருங்க. இதை வந்து நாளாக வச்சு இன்னொரு எலுமிச்சம்பழத்தை நீங்கள் ஏதாச்சும் பிஸ்னஸ்க்காக வெளியே போகிறீங்க, ஆஃபீஸ் போகும்போது நீங்கள் கூட எடுத்து வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் ஒரு எலுமிச்சம்பழம் அங்கே இருக்கணும், மற்றதை வந்து நீங்கள் வந்து வீட்டுக்கு கொண்டு வந்துடணும். சரிங்களா? இது ஒன்று நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இது எவ்வளோ நாளைக்கு செய்யணும்? வாரம் ஒரு முறை நீங்கள் செஞ்சிடணும். நீங்கள் அடுத்த வாரம் நீங்கள் வழிபாடு செய்கிறதுக்கு முன்னால் என்ன செய்யணும்னா, அந்த உங்கள் கையில் இருக்கக்கூடிய 3 எலுமிச்சம்பழமோ அல்லது 2 எலுமிச்சம்பழமோ நீர்நிலைகளில் போட்டு மறுபடியும் புது எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு கொண்டு வச்சு அதே மாதிரி இந்த வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது ஆரம்பித்த நாளிலிருந்தே உங்களுக்கு மாற்றம் அப்படிங்கிறது தொழில் ரீதியாக, மன ரீதியாக, குடும்பத்தில் அந்த சந்தோஷம் அப்படிங்கிறது நிச்சயமாக தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ இது 3 வழிபாடு. அடுத்ததாக நான்காவது ஒன்று இருக்குது. நாலாவது என்ன அப்படின்னா, அடுத்த வழிபாடு அதே லட்சுமி விநாயகருக்கு 2 தேங்காயை உடைத்து அதில் நீங்கள் உடைக்கிறீங்க இல்லையா, அதில் வந்து அடிப்பாகம் அந்த 3 கண் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த கண் அந்த குடுமி இருக்கிற ஏரியாவில் அந்த அடிப்பாகத்தை நீங்கள் எடுத்து அதில் வந்து தேங்காய் எண்ணெயை ஊற்றி விநாயகருக்கு விளக்கு போட்டு வழிபாடு செய்யணும். முடிஞ்சால் விளக்கு போட்டு வழிபாடு செய்கிற அன்றைக்கி எலுமிச்சம்பழத்தில் மாலை கட்டி நீங்கள் விநாயகருக்கு போட்டு நீங்கள் வழிபாடு செய்யலாம். முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அருகம்புல்லோ அல்லது வெள்ளை எருக்கம்பூவோ மாலை கட்டி போட்டு நீங்கள் வழிபாடு செய்யலாம். இது வந்து ஆப்ஷன் தான். ஆனால் மெயின் பார்த்தீங்கன்னா தேங்காயில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி விளக்கு போடுவது அது வந்து சதுர்த்தி நாள் முடிஞ்சது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சதுர்த்தி நாள் அல்லது வந்து உங்களுடைய நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களை நீங்கள் செய்யலாம். விநாயகர் வழிபாடு முடித்து 5 சுற்று அல்லது 9 சுற்று நீங்கள் கோயிலை சுற்றி வந்து வணங்க வேணும். அதாவது வழிபாடு செஞ்சுட்டு வர வேணும். அவல் நாட்டு சர்க்கரையை பிரசாதமாக குறைந்தது ஒரு 5 பேருக்காகவோ அல்லது 3 பேருக்கோ உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கோ பிரசாதமாக நீங்கள் கொடுக்கணும். ஸோ நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இதையே வாரம் ஒரு முறை நீங்கள் செய்கிறது சிறப்பு. அப்படி இல்லைங்கிற போது சதுர்த்தி தினம் வரும்போது சங்கடகரா சதுர்த்தி வரும் தினத்தன்னைக்கு நீங்கள் இந்த வழிபாடுகளை நீங்கள் பண்ணலாம். இதில் எது எளிமையான வழிபாடாக இருக்கோ அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை என்ன செய்யுங்கன்னா வாரம் ஒரு முறையாவது நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். இதை வழிபாடு எல்லாமே பார்த்திங்கன்னா எளிய வழிபாடு தான், பெரிய செலவு அப்படிங்கிறது இல்லை. ஆனால் இதை தொடர்ந்து செய்யும்போது பெரிய அளவில் வந்து பொருள் வரவும் உங்களுக்கு என்ன என்ன சங்கடங்கள் இருக்குதோ, என்ன என்ன தடைகள் இருக்குதோ அனைத்துமே சூரியனை கண்ட பனி போல் விலக ஆரம்பிச்சிடும். அதையே அதாவது இந்த வழிபாடு பண்ணும்போதே உங்களுக்கு அந்த மாற்றம் அப்படிங்கிறது மன ரீதியாக, தொழில் ரீதியாக, அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மகிழ்ச்சிகரமானதாக நீங்கள் என்ன நினச்சிங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியே எல்லாமே மாறுறதை நீங்கள் வந்து பார்க்க முடியும். ஸோ நீங்கள் இதை வந்து மறக்காமல் எளிய வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. குறிப்பாக மூல நட்சத்திர நண்பர்கள், இது உங்களுக்கான வழிபாடு அப்படிங்கிறத நீங்கள் எந்த சந்தேகமும் இல்லாமல் நீங்கள் இந்த வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. செஞ்சுட்டு வரும்போதே ஒரு மாற்றம் இருக்கும். இந்த வழிபாட்டில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் அல்லது நீங்கள் ஆல்ரெடி இது மாதிரி பண்ணியிருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.
நண்பர்களே, இந்த இக்கட்டான ஒரு காலகட்டத்தில் மூல நட்சத்திர நண்பர்களுக்கு இது கண்டிப்பாக ஒரு வழிகாட்டுதலாகவும் ஒரு சப்போர்ட்டிவாகவும் இது இருக்கும். இதை அலட்சியப்படுத்தாமல் நாளில் ஒன்றையாவது நீங்கள் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஒன்றையாவது நீங்கள் செய்யுங்க. கடந்த காலங்களில் ஏற்பட்ட அந்த இழப்பு, மனவேதனை எல்லாம் நீங்குவதற்கு நாம் எவ்வளவோ பண்ணியிருப்போம். இது நீங்கள் பண்ணீங்களான்னு தெரியல. ஸோ இதை தயவு செஞ்சு இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரத்தை நீங்களும் அடையணும்னு சொல்லிட்டு நானும் இறைவனிடம் நானும் வேண்டிக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. இது வந்து மூல நட்சத்திரத்திற்கான ஒரு பொது பரிகாரம் வழிபாடு தான். இதில் இன்னுமே வந்து நீங்கள் இதை விட இன்னும் பெஸ்ட்டான வழிபாடு பரிகாரம் அப்படின்னு நீங்கள் இருக்கா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை உங்களுடைய அஸ்ட்ராலஜர் கொடுத்து இதை விட இன்னும் சிறப்பான வழிபாடு பரிகாரம் ஏதாவது இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்து நீங்கள் வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் இறைவனுடைய அருளையும் நீங்கள் பெறலாம். தப்பு கிடையாதுங்க. இது வந்து பொது தகவலாக இருந்தாலுமே 100% இது உங்களுக்கு பொருந்தும்னாலுமே உங்களுடைய சுய ஜாதகம் தான் பேசும் அப்படிங்கிறனால அதை ஒரு முறை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, தப்பு கிடையாதுங்க. நண்பர்களே, இந்த பதிவு நிச்சயமாக ஒரு வழிகாட்டுதலாகவும் ஒரு விழிப்புணர்வாகவும் ஒரு சப்போர்ட்டாகவும் இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இது போல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.